இன்று பிப்ரவரி இருபத்தைந்து ஆயிரத்து எண்ணூற்று தொன்னூற்றேழு சர்தார் வேதரத்னம் பிள்ளை இன்று பிறந்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தாறு ஆப்பிரிக்க நாடுகளை வாட்டிய பஞ்சத்திற்கு நிவாரண நிதி திரட்டும் பொருட்டு நாற்பதற்கும் மேற்பட்ட ஆங்கில இசை நட்சத்திரங்கள் ஒன்று கூடி we are the world என்று பாடிய பாடலுக்கு நான்கு கிராமி விருதுகள் வழங்கப்பட்டன. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தெட்டு இந்தியாவின் முதல் ஏவுகணையான பிருத்திவி வெற்றிகரமாக ஸ்ரீஹரிகோட்டாவிலிருந்து ஏவிவிடப்பட்டது. இரண்டாயிரத்து ஒன்று ஆஸ்திரேலியாவைச் சேர்ந்த பிரபல கிரிக்கெட் வீரர் டொனால்ட் பிராட்மேன் இன்று மறைந்தார். ஆயிரத்து எண்ணூற்று முப்பத்தாறு ரிவால்வர் துப்பாக்கியை கண்டுபிடித்ததற்கான கண்டுபிடிப்பு உரிமையை Samuel Colt என்பவர் பெற்றார்.